உயர் ஆதிப்பிரபஞ்ச மகாநிலை மகோன்னத நிலையாய் தழைத்தோங்கும் கலியுகமதில் கலியுகமதில் தழைத்தோங்கும் பிரபஞ்ச மகாநிலை நாதிக் கமலமதிலிருந்து நாதனவன் சொல்லி நிற்கும் சொல்லின் ஆற்றலது உயர் நிலை கொண்டு உச்ச நிலையில் ஒலித்திருக்கும் ஏற்றமிகு இறை பிரபஞ்ச மகா காலையாய் ஆதி சிவகாலையாய் எழுந்தருளும் இவ்வேளைதனில் அருள்நிலையாய் ஆற்றல் கொண்டு சிவமகா நிலை தவம் கொள்ளும் சித்தனே, நின் தவ நிலைக்குள் பிரபஞ்சம் விழித்திருக்க உன் தவமது உள்ளுக்குள் உயர்ந்திருக்க இருநிலையும் ஒன்றாக்கும் ஆதிநிலை காலை வேளை ஆசிதனை சித்தனே, பிரம்ம முகூர்த்த நல் நாழிகை பொழுதாசியாய் நாள் துவக்க ஆசியாய் லோகமெங்கும் கிடைக்கப்பெறா நித்திய நல் ஆசியாய் உமக்கு வழங்கி மகிழ்கின்றோம் அவ்வை கன்னி மூல ஆனைமுகன் அருகாமையில் தவமேற்றி சித்தனே. நினதருள் நிலையில் மாறும் யுகமது சூட்சம நிலை கொண்டு மாறி நிற்கும் வேலைதனில் இயல்பு நிலையதில் உன்னாதி நிலை சிவ வார்த்தை சித்த வார்த்தை அருளாற்றலாய் அவரவர்கள் சரீரமதை ஊடுருவிச் செல்லும் அற்புத கைலாய சிவசூட்சம நூல் வார்த்தையாய் அது மிளிர்ந்திருக்கும் வேலைதனில் அவரவர்கள் தன்மாற்றம் கொள்கின்ற வேளையதில் கலியுகம் இனி யுகமாக நல் யுகமாக தர்ம யுகமாக மாறி நிற்கும் நற்பயணம் மேற்கொள்ளும் சித்தனே, உனதருள் நிலையில் உன் பயணம் மேற்கொள்ளும் சீடர்கள் யாவருக்கும் நல்லாசியை உனதருள் ஆற்றலுக்குள் இருந்து பகிர்ந்து மகிழ்கின்றோம் அவ்வை. சித்தனவன் நற்பயணம் அருள் நிலை கொள்ளும் ஆற்றலது பாலிய நிலையிலிருந்து அங்குமிங்குமாய் அருளாற்றலோடு சுற்றி நின்ற அத்துணை கணங்களும் நீர் உயர்ந்து நிற்கும் வேலைதனில் கணங்கள் எல்லாம் மகிழ்ந்து சுற்றி நிற்கின்றன என்று உரைக்கின்றோம் அவ்வை.
அந்நாதனும் வள்ளியும் அரசாளும் அற்புத தலமதில் ஏற்றிருக்கும் சற்சங்கப் பெருவிழா நல்நிலையாய் சாஸ்தாவின் நிலை கொண்டு ஏற்றமிகு உயர்நிலையாய் அவன் ஜோதியை இவன் ஜோதியாய் கண்டு நிற்கும் வேலைதனில் அனைத்தும் அகத்திய ஜோதியாய் மிளிர்ந்திருக்கும் என்ற அவ்வை நல்லாசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். அவ்வை சித்தனே வாழ்த்துக்கள், பயணத்திற்கு நல்வாழ்த்துக்கள். ஏற்றமுற நற்பயணம் பொற்பயணம் பொன்னம்பல மகா சிவமகா வாலை சித்த பயணம் மேற்கொண்டு இறைசூட்சம நூலினுடைய அர்த்த நிலைகள் விரிந்தோங்கி நிற்க, ஏற்றமிகு நூல்களது தலைத்து நிற்க அவ்வை நல்லாசிகள் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம். சுப நிகழ்வாய் சித்தனே.